என் தந்தை பேர் நம்பி தலைவன், தாயின் பேர் நங்கை மோகினி. அவர்களுக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்த பொழுதும் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற வருத்தம். பிறகு முருகனுடைய அருளால் வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலே என்னை கண்டெடுத்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வரும் நான் யாரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று யாருக்காவது தெரியுமா?
சொன்னா தானே தெரியும், சொல்லாம எப்படி எங்களுக்கு தெரியும்?
எங்க அப்பாவுக்கு 7மே ஆம்பளை பிள்ளை. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன் அப்படின்னா, நாளைக்கு தலைவலிக்குதுன்னு கீழே படுத்துட்டோம் அப்படின்னா முதல்ல ஓடி வந்து தண்ணி கொடுக்கறது பொம்பளை பிள்ளைதான்.
ஆமா ஆமா.
அயலுகளும் பார்ப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் முதல்ல ஓடி வந்து தண்ணி கொடுக்கறது பொம்பளை பிள்ளை என்பதை உணர்ந்த எனது தந்தை முருகனிடம் ஒரு கடுமையான வேண்டுதலை வைக்கிறார்.
ஆமா. என்ன வேண்டுதல்?
அந்த கடுமையான வேண்டுதல் என்ன தெரியுமா? முருகா, உன்னுடைய அருளால் எனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தால் உனக்கு சொந்தமான இந்த குறிஞ்சி இலத்திலே திணை விதைத்து அந்த திணைக்கு என் மகளை காவலுக்கு வர சொல்றேன் அப்படின்னு எங்க அப்பாவுடைய கடுமையான வேண்டுதல், நேர்த்திக்கடன்.
ஆ ஆ
அந்த நேர்த்தி கடனை இன்று இந்த இடத்திலே நிவர்த்தி செய்யும் காலம் வந்து விட்டது.
ஆ
அதனால நானும் ஓடோடி வந்திருக்கேன். ஒருவேளை எங்க அப்பா பேச்ச நான் கேட்காம இங்க வராம இருந்தேன்னு வைங்க, இந்த உலகம் என்ன சொல்லும் தெரியுமா?
கேட்க ஆ அம்மா பேச்ச கேட்காத புள்ள.
அதை நீங்க சொல்லாதீங்க, நான் முட்டிக்கிட்டீங்களே அப்படியே. அப்படி ஒரு பேர் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. அப்பன் பேச்சு கேட்காத பிள்ளைன்ற பேர் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பேச்சை கேட்காதது மூணே மூணு பேரு.
யார் அது 3 பேரு?
அந்த 3 பேர் யார் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நல்லா கேளுங்க. ஒண்ணு நம்ம பெத்தது,
ஒண்ணு. ஆ சரி.
இன்னொன்னு நம்மளை பெத்தது, மூணாவது எது தெரியுமா?
ஆ ஓஹோ. எது?
நமக்கு வாச்சது. இந்த மூணு அவ்வளவு சாதாரணமா நம்ம பேச்சை கேட்டுறாரு.
திருப்பி சொல்லுங்க அப்போ.
ஒண்ணு நம்ம பெத்தது, இன்னொன்னு நம்மளை பெத்தது, மூணாவது நமக்கு வாச்சது. இது ஆணுக்கு பெண்ணா இருக்கலாம், பெண்ணுக்கு ஆணா இருக்கலாம்.
எல்லாம் மாறி மாறி
ஆமாமா, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தம் வாச்சாத்தான் நல்லது, இல்லைன்னா சிரமம்.
வாய்க்கலைன்னா போதும்.
இந்த 3ல 2 சரியில்லைனாலும் ஒண்ணு சரியா இருந்தா கூட ஓரளவு அந்த குடும்பத்தை கொண்டு போயிடலாம்.
அது ஒண்ணு.
ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு, கொண்டவன் சரியாக இருந்தால் கூரை ஏறியும் சண்டை போடலாம் என்பது பழமொழி.
என்னது
அப்ப ஒரு கட்டிய கணவன் ஒரு மனைவிக்கு எந்த நேரத்திலும் ஆதரவாக இருக்கும் பொழுது அந்த மனைவியால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு வந்துடும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சண்டை நடக்கும் போது நம்ம புருஷன் அங்கே போய் நின்றுக்கிட்டு, ஏன் பொண்டாட்டியா அவ பேசினாலும் பேசியிருப்பாங்க, அவ வீட்லயும் இப்படித்தான் என்னைய பேசுறான் அப்படின்னா என்ன ஆகும்?
அப்படின்னு சொன்னா
அப்புறம் 3 வேளை சாப்பாடு ஒரு வேளையா குறைஞ்சு போயிடும்.
ஒரு வேலையும் கிடைக்காது.
ஆமா, இப்படிலாம் ஒரு சில இடங்கள் இருந்தாலும் கூட, ஆனா என்னுடைய குடும்பம் பெரிய குடும்பம் உலகத்திலேயே.
பெரிய குடும்பமா?
அந்த குடும்பத்துல இருந்து ஒரு வரவு, ஒரு முக்கியமான உறவு, அது யாரு அப்படின்னு நல்ல உறவு தான், தப்பான உறவு இல்லை.
என்ன உறவு?
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்து மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே இளமை சதிராடும் தோட்டம் என்னை வாயாதது. இங்கே நான் வந்த நேரம் காயம் கணையானதே. மழை மேலே போல் வந்தது, ராகம் யாரோ நீ தந்தது. குயிலே அவரை வர சொல்லடி, ஒரு பூமகம் வாடிடும் என்று நீ சொல்லடி. ஆ குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? பருவ சிறகினிலே பனியே நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைவென்னவோ. மெல்ல மெல்ல உள்ளமெங்கும் அள்ள அள்ள, மெல்ல மெல்ல உள்ளமெங்கும் அள்ள அள்ள, அள்ளி கொள்ள இன்பம் கொள்ள இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, ஒரு பூமகம் வாடிடும் என்று நீ சொல்ல. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்?
என்னை ஆட்கொண்ட ராகம் ஏதோ புதிதானதே. எங்கே நான் கொண்ட மோகம் ஏதோ உனக்காகவே. ஜாடை சொன்னது உள்கைகளே, ராகம் யாரோ நீ தந்தது. குயிலே அவரை வர சொல்லி ஒரு பூவனம் வாடிடும் என்று நீ சொல்லி. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்து மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல, உறவுக்கு அர்த்தம் சொல்ல, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? நன்றி நன்றி.